ஒவ்வொரு கிராமத்தின் எல்லைக்கும் அருகில் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் முறுக்கப்பட்ட மீசையுடன் கையில் அரிவாளுடன் ஒரு கம்பீரமான உருவத்தையும், அதன் அருகில் ஒரு குதிரையும், அதன் அருகே ஒரு பல்வேறு சிலைகளையும் காண்கிறோம். மேலும் அந்த பகுதி ஒரு சிறிய காடு போல் தோற்றமளிக்கிறது. ஆம், யார் இந்த காவலர்கள்? அவர்கள் ஏன் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள்? இந்த பகுதி ஏன் இயற்கையான சூழலைப் போல் அமைக்கப்பட்டுள்ளது என்ற கேள்விக்கு பதில் நம் மனதில் தேடுகிறதல்லவா? ஆம், யார் அவர்கள்? ஆம், இவர்கள்தான் நமது காவல் தெய்வங்களான கருப்பசாமி மற்றும் ஐயனார். தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களின் எல்லைகளிலும் இந்த கோயில்களை காணலாம். இந்த தெய்வங்கள் தமிழகத்தில் ஐயனார்சாமி, கருப்பசாமி என்று அழைக்கப்படுகின்றனர். நமது முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட இந்த எல்லை கோயில்கள் நமது பாரம்பரியம், பசுமை மற்றும் இயற்கையான வழியில் பாதுகாப்பதன் மூலம் மனிதகுல வளர்ச்சியில் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. இந்த கோயில்களில் அக்னிவீரன், வீரபத்திரன், சுடலை மாடன், சங்கன், சமயன், இடும்பன், நடுக்காட்டான், நாடாள், ஆண்டி, இருளன், சின்னான், மூக்கன் என்று ஆண் தெய்வங்களும், பேச்சியம்மாள், செல்லியாயி, காளியாயி, நீலாயி, ராக்காயி என்று கருப்பாயி, சடையச்சி, இருளாயி, செகப்பி, மூக்காயி என்று பெண் தெய்வங்களும் இருப்பார்கள். இவர்கள் வெறும் சிலைகள் அல்ல, நம்பிக்கையும் பயத்திற்கும் அடையாளங்கள். தமிழக மக்களின் உணர்வுகளோடு பின்னி பிணைந்தவர்கள். இந்த காவல் தெய்வங்கள் அமர்ந்திருக்கும் இடங்கள் வெறும் கோவில்களோ காடுகளோ அல்ல. அவை புனித சோலைகள் அல்லது கோவில் காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இடங்கள் இயற்கையும் தெய்வங்களையும் இணைக்கும் ஒரு பாரம்பரியத்தின் அடையாளம். இயற்கை நன்றாக இருந்தால் மட்டுமே நம்மால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ இயலும். அது கோபமடைந்தால் நாமும் முற்றிலும் அழிந்து விடுவோம் என்ற நம்பிக்கையின் இந்த புனித சோலையில் ஒவ்வொரு செடியும் மரமும் கொடியும் விலங்குகளும் தெய்வமாக போற்றப்படுகிறது. நமது முன்னோர்கள் இந்த காட்டை சேதப்படுத்தினால் தெய்வங்களின் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்ற நம்பிக்கையை நமக்குள் ஏற்படுத்தினார்கள். இதன் மூலம் அவர்கள் இயற்கையை பாதுகாக்க ஒரு சிறந்த வழியை கண்டறிந்தனர். இந்த பகுதியை பராமரிக்க நம் முன்னோர்கள் சில கட்டுப்பாட்டுகளை ஏற்படுத்தினர். மக்கள் பகலில் மட்டுமே இங்கு செல்ல வேண்டும், இரவில் சென்றால் காவல் தெய்வம் தண்டித்துவிடும் என்று நம்பிக்கையை உருவாக்கினார். மதியம் 1 மணியிலிருந்து 3-4 மணி வரை இங்கு செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடும் இருந்தது. இந்த நம்பிக்கையை மூலம் புனித சோலையை பாதுகாக்க நம் முன்னோர்கள் வழிவகுத்தனர். இப்பகுதியில் வாழும் தாவரங்கள் விலங்குகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக விளங்குகின்றன. இங்குள்ள மரங்கள், செடிகள், விலங்குகள் மற்றும் நீர்நிலைகள் தெய்வமாக மதிக்கப்படுகின்றன. மேலும் உள்ளூர் கிராம மக்களால் பாதுகாக்கப்படுகின்றன.
உள்ளூர்வாசிகளோ அல்லது வெளியாட்களோ இந்த பகுதியில் மரங்களை வெட்டுவது, செடிகளை பறிப்பது அல்லது விலங்குகளை வேட்டையாடுவது போன்ற எந்த செயலும் செய்வதில்லை. ஏனென்றால் நம் முன்னோர்கள் அதை கடவுளின் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்ற நம்பிக்கையை விதைத்துள்ளனர். பெரும்பாலான புனித சோலைகள் நீரூற்றுகள், குளங்கள் அல்லது ஆறுகளுக்கு அருகில் அமைந்துள்ளன. இவை நீர் ஆதாரங்களை பாதுகாப்பதிலும் நிலத்தடி நீரை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. 1000 ஆண்டுகளுக்கு முன் சோழ பேரரசர்களால் உருவாக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மஞ்சினேஸ்வரர், அய்யனாரப்பன் மற்றும் மதுரையில் உள்ள அரிடாப்பட்டி, திண்டுக்கல் கசம்பட்டி இவை சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். நமது முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள்! இயற்கையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்க அவர்கள் கண்டறிந்த வழிகள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவை. இவர்கள் வெறும் காவல் தெய்வங்கள் அல்ல, பசுமையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கும் நம் முன்னோர்களின் பாதுகாவலர்கள் ஆவார்கள். நம் முன்னோர்களிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு பசுமையான சூழலை எவ்வாறு பராமரிப்பது
இந்த காணொளி உங்களுக்கு விளக்குகிறது.